தினமும் 4 ஸ்பூன் போதும், புற்றுநோய் காணாமல் போய்விடும் அடித்துச் சொல்லும் ரஷ்ய மருத்துவ நிபுணர். ஒரு காலத்தில் புற்றுநோயால் ஏராளமான மக்கள் இறந்தனர். இன்னும் புற்றுநோய் பாதிப்பால் மக்கள் உயிரிழப்பு தொடர்கின்றது. ஆனால் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கு மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் ஆரம்பத்திலேயே புற்றுநோயின் அறிகுறிகளை கண்டறிந்து சிகிச்சை அளித்து வந்தால் இறப்பு எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. எனினும் சில இயற்கை வழிகளின் மூலமும் இந்த நோயை முற்றிலும் குணப்படுத்த முடியும் என்று கூறுகின்றனர். அந்த வகையில் மிகவும் பிரபலமான ரஷ்ய விஞ்ஞானி மெர்மெர்ஸ்கி புற்றுநோய்க்கு சமையலறையில் உள்ள பொருட்களை வைத்து ஒரு சக்தி வாய்ந்த நாட்டு மருந்தை கண்டுபிடித்துள்ளார். அது குறித்து இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். உலகில் மிகவும் பிரபலமான ரஷ்ய விஞ்ஞானி மருத்துவ பேராசிரியர் ஹிரிஸ்டோ மெர்மெஸ்கி புற்றுநோய்க்கான ஒரு சக்தி வாய்ந்த நாட்டு மருந்தை கண்டுபிடித்துள்ளார். இந்த மருந்தின் ஸ்பெஷல் என்னவென்றால் சமையலறையில் இருக்கும் பொருட்களை கொண்டு இந்த மருந்தை தயாரிக்கலாம் என்பதுதான். பேராசிரியர் மெர்மெஸ்கி கண்டுபிடித்துள்ள இந்த மருந்து புற்றுநோயை குணப்படுத்துவது மட்டுமின்றி உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்பெற செய்கின்றது, மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகின்றது, கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களையும் இரத்த நாளங்களையும் சுத்தம் செய்கின்றது. மேலும் இதய ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துகின்றது. இந்த நாட்டு மருந்தை செய்ய தேவையான பொருட்கள்: எலுமிச்சை 15, பூண்டு 12, தேன் 1 கிலோ, வால்நட்ஸ் 400 கிராம், முளைக்கட்டிய கோதுமை 400 கிராம் ஆகியவை மட்டும்தான். முளைக்கட்டிய கோதுமையை தயாரிக்கும் முறை என்னவென்றால், முதலில் கோதுமையை நீரில் போட்டு மூடி வைத்து இரவு முழுவதும் குறைந்தது 12 நேரம் வரை ஊற வைக்க வேண்டும். பின்பு அந்த நீரை வடிகட்டிவிட்டு கோதுமையை நன்கு கழுவிக்கொள்ள வேண்டும். பின்பு அதனை ஒரு கிண்ணத்தில் போட்டு 24 மணி நேரம் தனியாக வைத்தால் கோதுமை முளை கட்டிவிடும். நாட்டு மருந்தை தயாரிக்கும் முறை என்னவென்றால், மிக்சியில் வால்நட், பூண்டு, முளைக்கட்டிய கோதுமை ஆகியவற்றை போட்டு நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் 5 எலுமிச்சையை துண்டுகளாக்கி தோலுடன் மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து கோதுமை கலவையுடன் இதை கலந்து கொள்ள வேண்டும். எஞ்சியுள்ள எலுமிச்சைகளை பிழிந்து சாறு எடுத்து அதனுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். இறுதியில் தேனை சேர்த்து நன்கு கலந்து ஒரு குடுவையில் போட்டு அடைத்து ஃப்ரிட்ஜில் 3 நாட்கள் வைக்க வேண்டும். இந்த மருந்தை தினமும் உணவு உண்ணும் முன்பு 2 டேபிள் ஸ்பூன் மற்றும் இரவில் படுக்கைக்கு போகும் முன் 2 டேபிள் ஸ்பூன் சாப்பிட வேண்டும் என்று பேராசிரியர் மெர்மெஸ்கி பரிந்துரை செய்கிறார். புற்றுநோய் பாதிப்பு இருப்பவர்களாக இருந்தால் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு மருந்தை உட்கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் சக்தி உடலுக்கு கிடைக்கும். அதனால் நாளடைவில் புற்றுநோய் பாதிப்பிலிருந்து முற்றிலும் விடுபட்டு குணமடையலாம் என்று மருத்துவ பேராசிரியர் மெர்மெஸ்கி உறுதியாக கூறுகிறார்.